ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொதுவாகவே நம்முடைய ரகசியங்களை நம்மால் காக்க முடியாவிட்டால் வேறு யாராலும் பாதுகாக்க முடியாது. நம்மை விட்டு இன்னொருவருக்கு நம்முடைய ரகசியங்கள் தெரிந்தால் அவ்வளோதான். பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் யோசித்தாலும் பயனில்லாமல் போய்விடும். அதுபோலவே நம்முடைய மிக முக்கியமான சில விஷயங்கள் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 விஷயங்களை நம்ம குறிப்பிடுகிறோம். இந்த 6 விஷயங்களை அறியாமல் கூட யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது. மற்றவர்களிடம் சொல்லக்கூடாத 6 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். எப்பொழுதும் நமக்குள்ளே இருக்கின்ற விஷயங்கள் நம்மிடமே இருக்கணும். அதை நம்ம வருத்தத்தோடு இருந்தாலும் அதை பகிர்ந்து கொள்ளணும்னு நினப்போம். அதை மற்றவர்களுக்கு எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சில பேர் நல்லதாக எடுப்பாங்க, சில பேர் நமக்கு தீயதை உண்டு பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு யார்கிட்டயாவது சொல்லி அழணும்னா இறைவனிடம் கூறி அதை விட்டுருங்க. மற்றபடி மனிதர்களை பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. இதுதான் சான்ஸுன்னு கூட சில பேர் நம்மளை பழிவாங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் முக்கியமான ஒரு 6 விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்க கூடாது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். நம்ம இறைவனிடம் வைக்கும் வேண்டுதல்களை யாரிடமும் எப்பொழுதுமே சொல்லக்கூடாது. கடவுளுக்கும் நமக்கும் இருக்கும் இந்த ஒரு பந்தம், கொடுக்கல் வாங்கல் பற்றிய ரகசியங்களை மற்றவர்களுக்கு சொல்லவே கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. உங்கள் மனதில் நினைத்த ஒன்றை இறைவனிடம் வேண்டினால் அது மற்றவர்களிடம் சொல்லிவிட்டால் பலிக்காது என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். அதாவது நம்ம ஏதாவது ஒரு ஆசையாக இல்லை ஒரு பரிகாரமோ இல்லை வேறு ஏதாவது எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலுமே அது நிறைவேறணும். நிறைவேறி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு இந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இந்த வேண்டுதல் வைத்தேன், அது நிறைவேறுச்சு அப்படின்னு நம்ம சொல்வது வேறு. நம்ம இப்போ தான் அந்த வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருப்போம். அதை உடனே பார்த்தீங்கன்னா நான் இப்படி ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், நான் இங்கே மாலை போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு நம்ம பெருமைக்குன்னு சொல்லக்கூடாது. யாராவது கேட்டு அறிந்து கொள்வது வேறு. நம்மளாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இறைவனுக்காக இப்படி நான் காப்பு போடுறேன் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா எதற்காக நம்ம இறைவனுக்கு அந்த வேண்டுதல் வைத்திருக்கோம், இப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்குள்ளான ஒரு தொடர்பு, இறைவனுக்கும் உங்களுக்கும் உள்ளான ஒரு தொடர்பு. இப்போ இதை மற்றவங்களுக்கு நீங்கள் கூறுதீங்கன்னா அவங்க அதை எதிர்வினையாக கூட எடுத்துக்கிடுவாங்க. இவன் எப்படி இதை செய்யலாம் அப்படி இப்படின்னு சில பேர் பார்த்தீங்கன்னா சிந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த விஷயங்களையும் தனிப்பட்ட நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கை, கடவுள் சம்மந்தப்பட்ட நம்பிக்கை அப்படிங்கிறது எதுவாக இருந்தாலும் நமக்குள்ளே வச்சுக்கணும். அதை யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கூறிக்கொண்டு இருக்கக்கூடாது.
இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது.
எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வீட்டு சார்ந்த விஷயங்களும் நம்ம வீட்டில் உள்ள அவர்களுடைய பிரச்சனைகளையும் நம்ம எதையுமே பார்த்தீங்கன்னா முடிந்தளவு பகிர்ந்து கொள்ளாமல் வெளிநபர்களை அடிக்கடி நம்ம வீட்டிற்கு கூப்பிடுவது அப்படிங்கிற இடத்திற்கே நம்ம அனுமதிக்கக்கூடாது. நம்ம நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நெருங்கி பழகியிருப்போம் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தாலுமே நம்ம வீட்டிற்குள்ளே சில பேரை அனுமதிக்காமல் இருப்பது தான் மிகவும் நல்லது. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால நமக்கு எங்கேருந்து ஆபத்து வருது, துன்பங்கள் ஏற்படுதுன்னே தெரியாத அளவுக்கு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நம்ம ரொம்ப நம்பியிருப்போம். அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கட்டத்தில் நமக்கு ஏதோ ஒரு காரணத்தோடு தான் பழகியிருப்பாங்க அப்படின்னு தெரியும் பொழுது நமக்கு மிகுந்த மன வருத்தம் ஏற்படும். அது எதுவாக கூட இருக்கலாம், நம்ம வளர்ச்சியை கண்டு இருக்கலாம், இல்லை ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை நம்மிடமிருந்து அடைவது கூட பார்த்தீங்கன்னா நம்ம கூட நட்பா என்று சொல்லி பழகியிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு வேண்டியது கிடைச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருந்ததுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு அவங்க காணாமல் போயிடுவாங்க. அப்போ நம்ம எதிர்க்க வந்தாலுமே அந்த இடத்துல இருந்து அவங்க நமக்கு மறைமுகமாக சென்று விடுவது போல தான். இவ்வாறான நபர்களை நம்ம கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது ஒரு அரிது தான். ஏன்னா பழகும் பொழுது பார்த்தீங்கன்னா அனைத்து மனிதர்களுமே ஒரே மாதிரி தான் தெரிவாங்க. ஆனால் அவர்களுடைய சுயரூபம் அந்த கட்டத்தில் மட்டும்தான் தெரியும். ஆனால் அதிலிருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கையாக எல்லோருடனும் பழகுவது நல்லது. நம்ம மனம் விட்டு வாய் விட்டு பேசி சிரிப்பது அப்படிங்கிறது வேறு. ஆனால் நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகள், நம்மளுடைய நிதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி ஒவ்வொன்றையும் பகிர்ந்து கொண்டு நம்ம அடிக்கடி நம்மளுடைய நண்பர்களையும் சரி உறவினர்களையும் வீட்டிற்கு அழைப்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு சந்தோஷமாக இருந்தாலுமே நம்மளுடைய மனைவியோ குழந்தைகளுக்கோ அவர்களுக்கு அசௌகரியமாகத்தான் இருக்கும். அதை நம்மளால் உணர முடியாமல் நம்ம பாட்டுக்கு இருந்தோம்னா அது நமக்கு ஆபத்து வரும்னு தெரியாது. நம்ம எப்பயும் போல தான் இருப்போம். ஆனால் அங்கே ஏற்கனவே பிரச்சனை ஓடிக்கொண்டு தான் இருக்கும். அது ஒரு கட்டத்தில் நமக்கு தெரிய வரும்போது தான் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு அதற்கப்புறம் நம்ம பட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் இதையுமே நம்ம தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. முக்கியமாக பெண் குழந்தைகள் இருக்கின்ற வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே கண்டிப்பான முறையில் வெளிநபர்களை நம்ம அனுமதிக்கவே கூடாது. ஏன்னா முந்தைய காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த உறவு முறை என்பது எல்லாமே ஒழுக்கமாகத்தான் இருந்தது. இன்றைய காலத்தில் ரொம்ப மோசமான நிலை. எல்லாமே நகர்ந்து வளர்ந்து வரும் அந்த நாகரிகங்கள் அடிப்படையில் எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறதே தெரியாத அளவிற்கு அந்த முறை மாறிவிட்டது. யாரை நம்புறது? நம்ம கூட சிறு வயதுலேருந்தே நல்லா பழகுனாலுமே திடீர்னு பார்த்தா இவங்க இப்படி செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு அதிர்ச்சி உண்டாகும். அதனால தான் சொல்வது, அதற்குத்தான் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு கூறிக்கொள்வது. பேசுவது வெளியதோடு நம்ம வீட்டு வாசல் வரை நம்ம பேசுவதோடு தவிர்த்து விடுவது தான் நல்லது. முடிந்தளவு வீட்டிற்குள்ளே யாரையுமே நம்ம அனுமதிக்காமல் இருப்பது தான் மிகவும் நல்லது. அப்படி நம்ம அனுமதிக்கலை, அவன் வரலை அப்படின்னு கோச்சிக்கிட்டாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவன் கோச்சிக்கிட்டா நம்ம வாழாமல் இருக்க போகிறது கிடையாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அதனால் நம்ம நம்மளுடைய முறையை கடைப்பிடித்து வந்தாலே நம்மளுடைய வீட்டு பாதுகாப்புக்கும் சூழ்நிலைக்கும் நம்ம என்ன செய்யணுமோ அதை நம்ம முறைப்படி செய்து கொண்டு வந்தாலே போதும். அதுதான் மிகவும் நல்லது. இன்றைய காலகட்டத்தில் அதுதான் மிகவும் தேவையான ஒன்று. அன்றைய காலகட்டத்தில் அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. இப்போ எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு ரொம்ப எல்லாருமே அனைவருமே பார்த்தீங்கன்னா கலந்து பழகி கொள்ளும் பொழுது தான் பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்காக யார்கிட்டையும் நம்ம பழக முடியாது, அப்படி வாழ முடியாது அப்படிங்கிற அந்த சூழ்நிலை கிடையாது. நமக்கு தெரியும்ல, நம்ம ஒரு கட்டத்தில் நல்லா போயிட்டுருக்கோம். திடீர்னு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும். அப்பயே நம்ம சுதாரிச்சுக்கணும், அது எங்கேருந்து வருது அப்படின்னு நம்ம டக்குன்னு அங்கே சுதாரிச்சுட்டு உடனே நம்ம அங்கேருந்து விலகிடணும். உடனே நம்ம இருப்பவங்கள சந்தேகப்பட்டுட்டு அப்போ இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இனிமேல் என் கூட பேசாத அப்படின்ட்டு நம்ம போயிடக்கூடாது. பழகணும். அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நம்ம சுதாரிச்சுக்கிட்டு அங்கேருந்து விலகிடணும். அதற்காக பழகவே கூடாது அப்படிங்கிறது கிடையாது. முன்கூட்டியே எல்லாத்திற்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சுதாரிப்போடு இருந்து கொள்வது நல்லது.
அதே போல் ஒரு விஷயம் நம்ம தொடங்கினாலுமே அந்த விஷயமானது கன்ஃபார்ம் ஆன பிறந்தான் முடிவு ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் தான் அதை யாராவது விசாரிக்கிறாங்கன்னா அவன்கிட்ட நம்ம சொல்லலாம். இல்லை மற்றபடி அது முழுவதுமாக முடிய போகிறது, முடிஞ்சிருச்சு, ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை பப்ளிஷ் பண்ணலாம். அதை பற்றா ஐடியா வந்திருக்கு, அதுக்குள்ளேயே நம்ம மற்றவர்களிடம் கூறுவது, இல்லை திருமணம் நடக்க போகிறது, வேறு ஏதாவது பிஸ்னஸ் தொடங்குகிறோம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அது ஆரம்பத்திலேயே நம்ம மற்றவர்களிடம் கூறுவதை தவிர்த்து விட வேண்டும். எல்லாம் முடிவாயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சொல்லலாம். இதையுமே பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில் எடுத்து வைக்கின்ற அடி ஒவ்வொரு அடியுமே நம்ம தெளிவோடு எடுத்துக்கொண்டு போகணும். மற்றவர்களிடமும் அதை ஆரம்பத்திலே சொல்லாமல் போகணும். ஏன்னா அவர்கள் திடீர்னு பொறாமைப்படுவாங்க. சில சமயம் மனிதர்கள் நம்ம கூட நல்லவங்களாக பழகினாலுமே நம்ம புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோம்னாலே அதில் ஒரு பொறாமை அப்படிங்கிறது ஏற்படத்தான் செய்யும். அதனால் அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு இந்த விஷயத்தை நம்ம தவிர்த்து கொண்டாலே போதும்.
அப்படி பொறாமைப்பட அந்த கந்திஷ்டிகள் இதெல்லாம் ஏற்பட்டாலுமே அதை தடுப்பதற்கு நம்ம பரிகாரங்களை செய்தாலே அது சரியாகிவிடும். இருந்தாலும் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்துட்டோம்னா அதற்கப்புறம் வருகின்ற பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து விடலாம். நம்மிடம் நம்பகமாக யாராவது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, நம்பிக்கையான ஆளாக நம்மளை பார்த்து, இல்லை நாம் நம்பிக்கையாக ஒருத்தரிடம் சொல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் நம்மிடம் கூறினாலுமே அந்த விஷயத்தை நம்மோடே வைத்துக்கொள்ளணும். யார்ட்டையும் சொல்லாதீங்க, எனக்கு உங்களை தவிர யாரையும் தெரியாது அப்படின்ட்டு நம்மிடம் ஏதாவது ஒரு தீர்வு கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று அதற்கு நம்ம தீர்வு வழங்கணும், இல்லைன்னா அங்கேருந்து கடந்து போயிடணும், இல்லைப்பா அப்படின்ட்டு. உடனே அந்த பிரச்சனையை அவர்களிடம் அந்த ஒரு இந்த பிரச்சனையை நடக்குது இருக்குது அப்படிங்கிறத நம்ம மற்றவர்களிடம் போய் கூறக்கூடாது. அப்போ இதை சில பேர் சரி அப்படின்ட்டு சாதகமாக எடுத்துக்கலாம், சில பேர் பாதகமாக அந்த செயல்களில் ஈடுபடுவதற்கும் ஆரம்பிப்பாங்க. அதே போல் நாமளும் ஒரு விஷயத்தை கூறுறோம், மற்றவங்ககிட்ட நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விஷயத்தை அவங்க கேட்டுட்டு சரி நான் ஏதாவது உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனதுக்கப்புறம் வேறு ஏதாவது நமக்கு தவறுகள் நடந்தாலுமே அதற்கப்புறம் நம்ம சுதாரிச்சுக்கிட்டு இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த நபர்களிடம் நம்ம பகிரக்கூடாது. உடனே நம்ம சண்டை போய் இப்படி பண்ணிட்டே அப்படி பண்ணிட்டே நம்ம கேட்பதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கமுக்கமாக நம்ம அந்த இடத்துல இருந்து விலகி விடுவதுதான் நல்லது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு அழகு. சண்டை போடுவதனால எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு தீர்வது கிடையாது. வீட்டிற்கு வருபவர்கள் தனிநபர்கள் யாராக இருந்தாலுமே அவர்களுக்கு நம்மளுடைய படுக்கை அறை பெட்ரூம் பார்த்தீங்களா, அதையுமே நம்ம கொண்டு போய் அவர்களை அந்த இடத்துல அனுமதிக்கவும் கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் அங்கே என்ன அவர்கள் என்ன செய்வாங்க என்ன ஏது நமக்கு எதுவுமே தெரியாது. இதனால் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்வினைகள் கிளம்பும், பல பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா வர்றவன் நல்லவனா கெட்டவனான்னு நமக்கு தெரியாது. நம்ம பார்க்கும்போது பழகும்போது நல்லவனாகத்தான் தெரிவாங்க. ஆனால் அவர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இல்லைன்னா அவங்க சுயரூபம் நமக்கு வெளியே வரும்போது தான் தெரியும். அதனால் பழகும் பொழுதும் எப்பொழுதுமே புதிதாக பழகும் பொழுது யாரிடமாக இருந்தாலுமே எச்சரிக்கையுடன் பழகுவது சிறந்தது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான உறவுகளும் நண்பர்களும் மனைவிகளோ கணவனோ குழந்தைகளோ இப்படி அமைவது கிடையாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் துன்பங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே தானே இருக்கும். சில பேருக்கு அதன் ஒரு நல்ல வாழ்க்கையாக போகும், எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு தரித்திரம் போல பிரச்சனையாக தானே இருக்கும். கணவனாலேயோ மனைவியாலேயோ குழந்தைகளாலேயோ உறவினர்களாலேயோ.
இப்படி யாரால கூடனாலும் அந்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம மனதிற்கு ஒரு விஷயம் தோன்றும், இது செய்து பார்த்து நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு தோன்றுது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதை நம்ம முதல்ல முயற்சி செய்யணும். உடனே மற்றவர்களிடம் நான் அப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு அறிவுரை கேட்கக்கூடாது. ஏன்னா அவர்களுக்கும் அதை பற்றி தெரியாது தான். அவர்கள் தேவையில்லாத வார்த்தைகளை நமக்கு புண்படுத்த வகையில் பேசவும் வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவர்கள் அதை முயற்சி செய்து அந்த பலனை அடையவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது, பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது, மனதிற்கு பிடித்திருக்குதுன்னா கட்டாயம் பண்ணுங்க, அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா தனி மனிதனாக நம்ம போராடும் பொழுது அதற்கு கட்டாயம் வெற்றி கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சம்பாதிக்கிற பணமாக இருக்கட்டும், இல்லை அதை ஒரு வழியில் சேமிக்கிறீங்க, இல்லை வேறு வழியில் அதை ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, அதையுமே யாரிடமும் கூறக்கூடாது. சில நேரங்களில் அதை கேட்பவர்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது மனநிலையில் இருந்தாலுமே அதை அபகரிக்கணும், இல்லைன்னா பொறாமைப்படுவார்கள். இவ்வாறான சூழல் உண்டாகும். இது இரண்டில் எது நடந்தாலுமே நமக்கு அது பிரச்சனை தான். அதனால் நம்மளுடைய தனிப்பட்ட சேமிப்புகளும் சரி, சம்பளங்கள், இப்படி நிதி சம்பந்தப்பட்ட நம்மளுடைய பண தேவைகள், பொருளாதார வளர்ச்சி எதுவுமே நம்ம மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. சும்மா நம்ம ஏதோ ஒரு ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடணும். நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு அப்படியே வளவளன்னு நம்ம பேசிக்கொள்வதனால நமக்கு பெரிய அளவில் கஷ்டங்கள் தான் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடந்த கால அந்த நினைவுகள் நமக்கு கசப்பாக இருக்கலாம். நம்ம பல தவறுகளை செய்திருக்கலாம். இப்போ திருந்தி வாழ்கிறோம், பல பொய்களை சொல்லியிருப்போம். இப்போ உள்ள காலகட்டம் நமக்கு நல்லபடியாக போகுதுன்னா பழைய காலத்தில் நடந்த விஷயங்களை மறந்து விட்டு நம்ம இதை நினைவு கூர்ந்து இப்போ நடக்கிறத மட்டும் நம்ம நினச்சிக்கிட்டு வாழணும். அதை வேறு சும்மா நம்ம பேசணும்னு மற்றவர்களிடம் சொல்வது இப்படிங்கிற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த தவறுகளை செய்தோம், இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் நம்ம கூறும்போது பார்த்தீங்கன்னா அதை கேட்பவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியாது. சில பேர் அதை சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அதை நீ இப்படி இருந்தியா அப்படி இருந்தியான்னு நம்மளை வேறு வகையில் நகை பொருத்தவும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நம்மளை ஏளனமாக பார்ப்பாங்க. இப்படி பல வழிகளில் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் நம்ம இப்படி தவறு செஞ்சுருக்கோம்னு தெரிஞ்சாலே நம்ம கிட்ட பழகுறதே நிப்பாட்டிடுவாங்க. அதனால் இப்போ நல்லபடியாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும். மற்றபடி நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு பெருமைக்கு நம்ம பேசக்கூடாது. நம்ம தவறு செய்திகளையும் இப்போ நினைத்து பார்க்கக்கூடாது. அதற்கு நம்ம மறந்துட்டு தண்டனை அனுபவிச்சிட்டோம், இப்போ நம்ம திருந்தி வாழ்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ உள்ள வாழ்க்கையில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி வாழணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, நம்ம உறவு முறைகளாக இருந்தாலும் சரி, நம்ம ஒருவரை பற்றி எப்படி நினைக்கிறோம் இல்லை எப்படி உணர்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களையுமே யாரிடமும் நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடாது.
ஏன்னா அதை நம்ம யார்கிட்டயாவது விளையாட்டாக சொல்ல போய் அவங்க போய் பார்த்தீங்கன்னா அதை அந்த நபரிடம் கூறும் பொழுது அது நமக்கு பெரிய தீங்காக அமையலாம். நம்ம ஒன்று நினைக்கிறோம், அதை பேசணும் அப்படின்னு மற்றவர்களிடம் நினைக்கிறோம்னா நாமளே போய் கூறி விடுவது நல்லது. அதை விட்டுட்டு யோசிச்சுக்கிட்டு மற்றவர்களிடம் சொல்லி அதற்கு அறிவுரை கேட்டு இப்படி கேட்பதனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அதை வைத்து மற்றவர்கள் நமக்கு துன்பங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இல்லை அவர்களே போய் அதை சொல்லிவிட்டு நமக்கு பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு நினைக்கிறத நாமளே கூறிவிடுவதுதான் நல்லது. இல்லைன்னா அதை விட்டுட்டு போயிடணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லா விஷயங்களுமே நம்ம மறைத்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை சுற்றி எதிர்வினைகள் தான் கிளம்பியிருக்கு. எது செய்தாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து கொண்ட அளவுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதனால் தொடர்ந்து எதையுமே பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக நம்பாமல் பழகாமல் ஒரு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலோடு வீட்டில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இறையருளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளேயுமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வளர்த்து கொள்ளுங்கள். நம்மளை பற்றி ஏளனமாக யார் நினைத்தாலுமே அவர்களிடமிருந்து விலகிடணும். யாரை பற்றியும் நாமளும் குறை சொல்லக்கூடாது. முக்கியமாக வீட்டுக்கு யாரையும் அடிக்கடி அழைப்பதை நிறுத்திவிடணும். அதுவும் குறிப்பாக முன்பே கூறினது போல தான் பெண் குழந்தைகள் இருக்கின்ற வீட்டில் வெளிநபர்கள் யாரையுமே அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இதனால் பல பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தவறுகளை மனிதர்களாகிய நாம் பார்த்தீங்கன்னா செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதை பற்றி உணர்வதே கிடையாது. இது பண்ணால் ஒருத்தங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறதான் உணராமல் நிறைய கொடூரமான மனிதர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் ஈடுபடுறாங்க, தவறான விஷயங்களில். அதற்கான தண்டனையும் பார்த்தீங்கன்னா முறைப்படி கிடைப்பது கிடையாது. அதை நம்ம இந்த இடத்துல பேச வேண்டாம். இருந்தாலும் நாம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்வது நல்லது. மேற்கூறிய விஷயங்களையும் பின்பற்றுங்க. பர்சனல் மேட்டர்ஸ், நமக்கு தனிப்பட்ட சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் யாரிடமும் சொல்ல வேண்டாம். குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலுமே ஒரு லிமிட்டோட பழகுவது தான் மிகவும் நல்லது. நமக்கென்று குழந்தைகள், மனைவி, கணவன் இப்படி இருக்காங்க, அவங்களோடைய முடிந்த அளவுக்கு அன்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள். வெளியில் எந்த அன்பையும் தேட வேண்டாம். அது எந்த வகையில் நமக்கு நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான அன்பு அப்படிங்கிறது நமக்கு இது மட்டும்தான். அதை நினைத்து வாழுங்க. வாழ்க்கை எப்பொழுதும் வளமாக இருக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.